thirupugal என்பது arunagirinadhar அவர்கள் பாடிய அற்புதமான தெய்வீக காப்பியம். இது அனைவரையும் காப்பாற்றும் புனித பாடலாகவும் ஆன்மீக உந்துதலாகவும் இன்று வரை எண்ணற்ற மக்களின் வாழ்க்கையில் ஒளி வீசுகிறது. திருப்புகழ் பாடல்களில் பல இடங்களில் arunagirinadhar தமது வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை கூறி Murugan ஐ நம்பிக்கையுடன் வேண்டுகிறார். இது நம்முடைய துன்பங்களை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. இளமையில் சோம்பல், தற்கொலை முயற்சி போன்ற பாதையில் சென்ற arunagirinadhar தெய்வீக அருளால் ஆன்மீக புரிதலை அடைந்து திருப்புகழ் பாடல்களை உருவாக்கினார். இது மாற முடியாதவர் யாரும் இல்லை என்பதை உணர்த்துகிறது. வாழ்க்கை வெற்றிக்கு தேவையான மன துணிவையும் பொறுமையையும் நம்பிக்கையையும் இந்த பாடல்கள் ஊட்டுகின்றன. திருப்புகழ் பாடல்களை தினமும் பாடுவது அல்லது கேட்பது மன அமைதியை கொடுக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும், நல்ல எண்ணங்களை நம் மனதில் ஏற்படுத்தும். திருப்புகழ் என்பது வெறும் பக்தி பாடல்களின் தொகுப்பு மட்டுமல்ல, இது வாழ்க்கையை மாற்றும் சக்தியுள்ள சிந்தனை நூலாகும். ஒவ்வொரு பாடலும் நமக்கு தொலைதூரங்களில் இருந்தாலும் தெய்வமும் வெற்றியும் நமக்கு அருகில்தான் உள்ளது என்பதை நினைவூட்டுகிறது. தினமும் திருப்புகழை பாடுவோம், Murugan இன் அருளை பெற்றிடுவோம். நன்றி. ஓம் சரவண பவா.